யாழில் பாடசாலை சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்தில் கொள்ளை. யாழில் கொடூரம், கிணற்றில் வீசப்பட்ட நிலையில் பிறந்த குழந்தையின் சடலம் மீட்பு. யாழ் குருநகர் பகுதியில் நூற்றி எட்டு கிலோ கேரள கஞ்சாவுடன் நால்வர் கைது. எஸ்ஜேபி யுஎன்பி இணைந்து பொது கூட்டணி ஒன்றை அமைக்க இணக்கம். காவல்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அர்ச்சுனா எம்பி. குறையப்போகும் வாகனங்களின் விலைகள், அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நான் மஹிந்த ராஜபக்ச என்பதை அனுரகுமார மறந்துவிட்டார், வெருட்டுகிறாரா மஹிந்த? யாழில் வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாடசாலை சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்தில் இருந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று யாழ் பருத்தித்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பருத்தித்துறையில் உள்ள காங்கேசன்துறை பிராந்திய உதவி காவல்துறை அத்தியட்சர் காரியாலயத்திற்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தின் கண்ணாடி கழற்றப்பட்டே குறித்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படும் பகுதியின் ஐநூறு மீட்டர் சுற்றுவட்டத்திலேயே பருத்தித்துறை காவல் நிலையம் மற்றும் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் என்பன அமைந்துள்ள நிலையில் துணிகர கொள்ளை இடம்பெற்றுள்ளது. மேலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் கொள்ளையிடப்பட்டதாக தெரிவிக்கப்படும் நிலையில் பேருந்து உரிமையாளரால் பருத்தித்துறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பிறந்த குழந்தையொன்று கிணற்றினுள் வீசப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கைதடி பகுதியில் உள்ள கிணற்றிலிருந்து குழந்தையின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து சாவகச்சேரி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நூற்றி எட்டு கிலோ கேரள கஞ்சாவுடன் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஒரு வயதிற்குட்பட்டவர்கள் என்றும் பூநகரி, மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் மல்லாவி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களையும் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பொது கூட்டணியை அமைத்து அடுத்து வரும் தேர்தல்களை முகம் கொடுக்க ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணங்கியுள்ளன. இது தொடர்பாக இரண்டு கட்சிகளின் பிரதிகளும் நேற்றிரவு கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தி மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைய வேண்டும் என்ற யோசனை ஐக்கிய தேசிய கட்சியால் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனை ஐக்கிய மக்கள் சக்தி நிராகரித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டு கட்சிகளும் இணைந்து பொது கூட்டணி ஒன்றை அமைக்க இணக்கம் காணப்பட்டது. இது தொடர்பான மேலதிக கலந்துரையாடல் நாளை இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரிகளுடன் இன்று காலை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். விஐபி விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறாக வாகனம் செலுத்தியதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் வாகனத்தை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக கடமையில் இருந்த காவல்துறையினருடன் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது காவல்துறையினர் அவரது அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளனர். இதன்போது ஆவணங்களை வழங்க மறுத்ததுடன் காவல்துறையினரின் கடமைக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நடந்து கொண்டதாக தெரிய வருகிறது. இன்று காலை அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்றத்திற்கு சென்று கொண்டிருந்த போதே இந்த சம்பவத்தை அவர் எதிர்கொண்டுள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் திகதி முதல் இறக்குமதிகள் மீண்டும் தொடங்கப்படும் போது வாகன விலைகள் குறைய வாய்ப்புள்ளது என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். உள்ளூர் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியின் போது பேசிய அமைச்சர் கேரத், வாகன இறக்குமதி மூன்று கட்டங்களின் கீழ் மீண்டும் தொடங்கும் என்றும் கடைசி கட்டம் தனியார் வாகனங்களுக்கு என்றும் தெரிவித்துள்ளார். அந்நிய செலவாணியை பாதுகாக்கும் அதே வேளையில் வாகன இறக்குமதி அனுமதிக்கப்படும் என்றும் வரிகளில் மாற்றங்கள் இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் உள்ளூர் சந்தையில் வெளியிடப்படும் போது தற்போதைய போட்டி விலைகளின் அடிப்படையில் வாகன விலைகளில் குறைவு ஏற்படக்கூடும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐந்து ஆண்டு பதவிக்காலத்தில் இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்களை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்பதையும் அமைச்சர் விஜித ஹேரத் உறுதிப்படுத்தியுள்ளார். வாகனத்தை பயன்படுத்துவதற்கு இரண்டு மாற்று வழிகள் இருப்பதாக கூறிய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கப்பட்ட வாகனத்தை பயன்படுத்தி ஐந்து ஆண்டுகளின் முடிவில் அதை அரசாங்கத்திடம் திருப்பித் தரலாம் அல்லது அவர்களின் பதவிக்காலத்தின் முடிவில் வாகனங்களின் தற்போதைய விலையை அரசாங்கத்திற்கு செலுத்தி உரிமையை பெறலாம் என்று தெரிவித்துள்ளார். நான் மஹிந்த ராஜபக்ச என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மறந்து விடுகிறார் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவர் தற்போது வசிக்கும் அதிகாரப்பூர்வ இல்லத்தை காலி செய்யுமாறு அல்லது அதற்கு மாதந்தோறும் ரூபாய் நான்கு தசம் ஆறு மில்லியன் வாடகை செலுத்துமாறு களுத்துறையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். இவ்வாறு அவர் தெரிவித்து ஒரு நாளுக்கு பின்னர் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மஹிந்த ராஜபக்ச மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் எல்லாவற்றையும் பார்த்திருக்கின்றேன். அரசியல் பழிவாங்கல் முதல் துன்புறுத்தல் வரை எனது அரசு இல்லம் என்னிடமிருந்து பறிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி நினைத்தால் நான் வெளியேற தயாராக இருக்கின்றேன். அவர் எனக்கு எழுத்துப்பூர்வ கோரிக்கையை அளிக்கட்டும். மிகவும் கொடூரமான காலங்களில் பத்து ஆண்டுகள் நாட்டை வழிநடத்திய ஜனாதிபதியாக, முன்னாள் அரசு தலைவராகவும் எனது பாதுகாப்பிற்காகவும் அரசியலமைப்பு ரீதியாக எனக்கு இந்த வீடு வழங்கப்பட்டது. சாமானிய மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு பதிலாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது மக்கள் தொடர்பு சாகங்களிலும் மேடையிலும் சொல்வதிலும் முன்னாள் அரசு தலைவர்களை விமர்சிக்கும் வார்த்தைகளை கட்டவிழ்த்து விடுவதிலும் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தார். பொது மேடைகளில் சென்று தனக்கான விளம்பரம் பெற முயற்சிப்பதை விட எழுத்துப்பூர்வ அதிகாரப்பூர்வ கோரிக்கையை அனுப்புமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவின் ஆட்சி காலத்தில் அமைச்சரவை முடிவின்படி தனது அதிகாரப்பூர்வ இல்லம் தனக்கு வழங்கப்பட்டது என்றும் அது தனது பாதுகாப்பிற்காகவும் முன்னாள் அரசு தலைவராக அரசியலமைப்பு ரீதியாக தனக்கு உரிமையுடனும் வழங்கப்பட்டது என்றும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஜனாதிபதி வளாகத்தை விட்டு வெளியேறியதன் மூலம் பயனடைந்தால் அவர் எதையும் வலுக்கட்டாயமாக வைத்திருக்கவில்லை என்பதால் அதை காலி செய்ய தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தான் இப்போது ஒரு தலைவராக இருந்தாலும் அவரது நடத்தை எதிர்க்கட்சியில் இருந்த ஒரு அரசியல்வாதியை தவிர வேறில்லை என்றும் அவர் திசாநாயக்கவிற்கு நினைவூட்டியுள்ளார். நான் மஹிந்த ராஜபக்ச என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மறந்து விடுகிறார். அவரது பேச்சுக்கள் மேடைக்கு நல்லது. மேலும் அவர் தனது பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளைப் போல குடிமக்களை தவறாக வழிநடத்துவதும் நல்லது என்றாலும் அவர் எழுத்துப்பூர்வ கோரிக்கையை எனக்கு அனுப்பினால் எனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை காலி செய்ய நான் தயாராக இருக்கின்றேன் என்பதை ஜனாதிபதியிடம் தெரிவிக்க விரும்புகின்றேன். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவின் கீழ் அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்பட்ட பிறகும் மிகவும் கொடூரமான காலங்களில் பத்து ஆண்டுகள் நாட்டை வழிநடாத்திய ஜனாதிபதி என்ற முறையிலும் விஜயராம மாவட்டத்தில் உள்ள இந்த இல்லத்தை நான் பெற்றேன் என்று ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சாமானிய மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு பதிலாக ஜனாதிபதி திசாநாயக்க தனது மக்கள் தொடர்பு தந்திரங்களில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தார். மேடையில் சென்று முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மற்றும் வீடுகளை எடுத்துக்கொண்டு அவர்களை விமர்சிக்க வார்த்தைகளை வெளியிட்டுள்ளார். தனது சொந்த தோல்விகளை பற்றி பேசுவதை தவிர்ப்பதற்காக மேடைகளில் விளையாடினார் என்றும் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். நான் எப்போதும் தேசத்திற்காக உழைத்த ஓர் அரசியல்வாதி மற்றும் தலைவர். போரை முடிவுக்கு கொண்டு வருவது முதல் வளர்ச்சியை கொண்டு வருவது வரை நான் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் கொண்டு வந்த வளர்ச்சியால் நாடு இன்று பயனடைகிறது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான எனது முயற்சிகளையும் நான் கையெழுத்திட வளர்ச்சி திட்டங்களையும் எனது வாரிசுகள் விமர்சித்தனர். சிலர் இந்த திட்டங்களை நிறுத்தவும் முயன்றனர். இது முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை கடுமையாக பாதித்தது என்று ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.